உங்களுக்கு பணம் என்றால் பிடிக்குமா? பணத்தை எப்படி சம்பாதிப்பது? பணம் சம்பாதிப்பது அதிர்ஷ்டத்தால் நடப்பதா அல்லது வேறு ஏதேனும் ரகசியங்கள் இருக்கின்றனவா? இந்த கதை பணம் யாரை விரும்புகிறது, யாரிடம் நிலைக்கிறது என்ற கேள்விகளுக்கான பதிலை கூறுவதாகும். இந்த கதை அதிர்ஷ்டசாலி என்று கருதப்படும் ஒரு பணக்காரர் தன்னுடைய வெற்றிக்கு காரணமான மூன்று உண்மைகளை எடுத்துரைப்பதை பற்றியது. ஒரு ஊரில் ஒரு பெரிய நிறுவனம் இருந்தது. அந்த நிறுவனம் ஒவ்வொரு டிசம்பர் மாதமும் ஒரு போட்டியை நடத்தும். இதற்காக அவர்கள் விற்கும் பொருள்களின் அட்டைகளில் ஒரு கேள்வியை கேட்பார்கள். வாடிக்கையாளர்கள் அந்த கேள்விக்கான பதிலை ஒரு கடிதத்தில் எழுதி அட்டையுடன் சேர்த்து அனுப்பி வைக்க வேண்டும். டிசம்பர் மாதம் முழுவதும் வந்த பதில்களை சேகரித்து சிறந்த பதிலை தேர்ந்தெடுப்பார்கள். அதை பதிலளித்தவரை ஒரு தேநீர் விருந்துக்கு அழைப்பார்கள். அந்த விருந்தில் போட்டியாளரால் நிறுவனத்தின் முதலாளியை சந்திக்கவும் அவர் கையால் விலை உயர்ந்த பரிசையும் பெறவும் முடியும். அந்த முறையும் போட்டி நடந்தது. அட்டையில் கேட்கப்பட்ட கேள்வி, எங்கள் நிறுவனத்தின் வெற்றிக்கு என்ன காரணம்? வந்த பதில்களில் சிலர் கடின உழைப்பு, சிலர் திறமை, சிலர் முதலாளி அல்லது தொழிலாளிகள் என்று பலவிதமாக எழுதியிருந்தனர். ஆனால் ஒரு நபர் மட்டும் மிகவும் வித்தியாசமான ஒரு பதிலை எழுதியிருந்தார். அது அந்த நிறுவனத்தின் வெற்றிக்கு அதிர்ஷ்டம்தான் காரணம் என்பது. பொதுவாக இப்படி ஒரு பதிலை பார்த்தால் கோபம் வரலாம். ஆனால் அந்த நிறுவனத்தின் முதலாளி அந்த பதிலைத்தான் சிறந்த பதில் என்று தேர்ந்தெடுத்தார். மேலும் அதை எழுதி அனுப்பிய மேகனை தேநீர் விருந்துக்காக அழைத்தார். மேகனுக்கு பணக்காரர்களை பார்த்தாலே பிடிக்காது. அவர்கள் வசதியாக வாழ்கிறார்கள், அவர்களுக்கு எல்லாம் சுலபமாக நடக்கிறது, ஆனால் நமக்கு மட்டும் கஷ்டப்பட்டுதான் எல்லாம் கிடைக்கிறது என்று அவன் எரிச்சலில் இருந்தார். அந்த வெறுப்பு மற்றும் கடுப்பில்தான் அவன் அதிர்ஷ்டம் என்று பதில் எழுதி அனுப்பியிருந்தான். வெற்றியாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டதும் அவன் மகிழ்ச்சியுடன் விருந்துக்குச் சென்றான். அந்த விருந்து முதலாளியின் வீட்டின் மாடியில் இருந்த தோட்டத்தில் இருந்தது. மேகன் அங்கு சென்று அமர்ந்த சற்று நேரத்தில் முதலாளியும் வந்து அவர் எதிரில் அமர்ந்தார். பரஸ்பர அறிமுகத்துக்கு பிறகு முதலாளி மேகனிடம் கேட்டார், மேகன், எங்கள் நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு அதிர்ஷ்டம்தான் காரணம் என்று சொல்லியிருந்தீர்களே, எதனால் அப்படி சொன்னீர்கள் என்று தெரிந்து கொள்ளலாமா? மேகன் உடனடியாக பதிலளித்தார், எனக்கு உங்களை பற்றி தெரியும் சார். உங்கள் தாத்தா ஒரு பணக்காரர், அப்பா ஒரு தொழிலதிபர், அண்ணன், அம்மா என எல்லாரும் வியாபாரம் செஞ்சிருக்காங்க. அப்ப பணம், தொழில், அறிவு எல்லாமே உங்களுக்கு தானாகவே கிடைத்திருக்கும். அதுவே பெரிய அதிர்ஷ்டம் இல்லையா?
அதனால்தான் உங்கள் தொழிலின் வளர்ச்சிக்கு அதிர்ஷ்டம்தான் காரணம் என்று சொன்னேன். முதலாளி அதற்கு பதில் சொல்லாமல் மென்மையான புன்னகையோடு ஒரு பெட்டியை எடுத்து மேகன் முன்னால் வைத்தார். கூடவே மூன்று செய்தித்தாள் பிரதிகளையும் அதன் மேல் வைத்துவிட்டு, இங்கே வைத்திருக்கும் இந்த மூன்று பிரதிகளையும் வாசித்துவிட்டு இந்த பரிசை எடுத்துக்கொள்ளுங்கள் மேகன் என்று கூறினார். இது வித்தியாசமான கோரிக்கையாக இருக்கிறதே என்று நினைத்து கொண்டே மேகன் அந்த செய்தித்தாள்களை எடுத்து வாசிக்கத் தொடங்கினான். முதல் செய்தித்தாள் சில வருடங்களுக்கு முன்பு ஒரு வணிக கப்பலில் நடந்த கொள்ளை சம்பவத்தை பற்றியது. பெரிய வணிகர்கள் அரபு நாடுகளுக்குச் சென்று நகைகளையும் அணிகலன்களையும் வாங்கிக் கொண்டு தாயகம் திரும்பிக் கொண்டிருந்தனர். அந்த கப்பலை கொள்ளையர்கள் தாக்கினர். யாரெல்லாம் தடுத்தார்களோ அவர்களை கடுமையாக தாக்கினர். ஆனால் கப்பலின் மாலுமி மிகவும் திறமையானவர். கொள்ளைக்காரர்கள் வந்தவுடனேயே பக்கத்தில் இருந்த ஒரு காவற் கப்பலுக்கு செய்தி அனுப்பிவிட்டார். மேலும் அங்கிருந்த எல்லா வியாபாரிகளுக்கும், பதட்டப்படாதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் காவலர்கள் வந்து விடுவார்கள், உங்கள் நகை பணம் எல்லாம் பாதுகாக்கப்படும் என்று செய்தி அனுப்பினார். இதனால் பெரும்பாலான வியாபாரிகள் கொள்ளையர்களிடம் மல்லு கட்டவில்லை. ஆனால் ஒரு நபர் மட்டும் உணர்ச்சி வசப்பட்டு பொருளை பறிக்க வந்த கொள்ளையனை அடித்து அவனை துரத்திச் சென்றார். அவரை காப்பாற்ற வந்த மற்ற கொள்ளையர்கள் அவரை கடுமையாக தாக்க அவர் அந்த இடத்திலேயே மரணம் அடைந்தார். அவர் மரணித்த ஐந்தே நிமிடத்தில் காவலர்கள் கப்பலுக்கு வந்து கொள்ளையர்களை பிடித்து வியாபாரிகளின் நகைகள் அனைத்தையும் மீட்டனர். ஆனால் உணர்ச்சி வசப்பட்ட அந்த ஒரு வியாபாரி மட்டும் இறந்துவிட்டார். அவர் கொண்டு வந்த பொருட்களின் விவரங்கள் யாருக்கும் தெரியாததால் அவருடைய பொருட்களும் அவர் குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்படவில்லை. இரண்டாவது செய்தித்தாள் சில வருடங்களுக்கு முன் பதினெட்டு வயதான ஒரு வாலிபனுக்கு லாட்டரி டிக்கெட்டில் பணம் விழுந்த சம்பவத்தை பற்றியது. ஆரம்பத்தில் அந்த பணத்தை வைத்து அவன் ஒரு தொழில் தொடங்கினான். ஆனால் லாட்டரி டிக்கெட் மீது அவனுக்கு இருந்த மோகம் குறையவில்லை. மறுபடியும் ஒரு டிக்கெட், மறுபடியும் ஒரு டிக்கெட் என்று தனக்கு விழுந்த அத்தனை பணத்தையும் லாட்டரி டிக்கெட் வாங்கியே அழித்தான். தொழில் நஷ்டம், அதிர்ஷ்டம் கொடுத்த நஷ்டம் ஆகியவையால் அவன் மனநிலையும் பாதிக்கப்பட்டது. பல லட்சங்கள் விழுந்த அதிர்ஷ்டசாலியாக இருந்த அவன் ஒரு மனநல காப்பகத்தில் அடைபட்டு தன்னுடைய எதிர்காலத்தையே இழந்தான். மூன்றாவது செய்தித்தாள் சில வருடங்களுக்கு முன் ஒரு பெண்மணி உணவகம் வைத்து நடத்திய சம்பவத்தை பற்றியது. தன்னுடைய நாற்பதாவது வயதில் தனியாளாக ஒரு உணவகத்தை தொடங்கினார். அதன் சிறப்பு என்னவென்றால் அந்த உணவகம் இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்திருக்கும்.
சீக்கிரத்தில் அது பிரபலமாகி நல்ல லாபமும் கிடைத்தது. அந்த பெண்மணியும் விடுவதாயில்லை. ராத்திரி பகலாக உழைத்தார். ராத்திரியெல்லாம் வெறும் நான்கு மணி நேரம்தான் தூங்குவார். அதன் விளைவு மூன்றே வருடங்களில் அவரது உடல்நிலை கெட்டுச்சு. ஒரு நாள் அந்த உணவகத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் போதே மயங்கி விழுந்து சுயநினைவை இழந்தார். அதன் பிறகு அந்த உணவகமும் மூடப்பட்டு விட்டது. மூன்று செய்திகளையும் வாசித்து முடித்த மேகனுக்குள் இந்த செய்திகள் எல்லாம் சரிதான், ஆனால் இதை எதுக்காக நம்மகிட்ட வாசிக்க கொடுத்தார் இந்த முதலாளி என்ற கேள்வி எழுந்தது. அதே கேள்வியை மேகன் முதலாளியிடம் கேட்க அவர் சொன்னார், இந்த மூன்று செய்தித்தாள்களுக்கும் எனக்கும் நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்கு. அந்த முதல் செய்தித்தாளில் ஒரு தொழிலதிபரை பத்தி போட்டிருக்குள்ள, அவர் வேற யாரும் கிடையாது, என்னோட அப்பாதான். அன்னைக்கு அந்த கப்பல்ல எங்க அப்பா மாலுமி சொல்றதை கேட்டிருந்தா உயிரோடு இருந்திருப்பாரு. நான் சிறுவயதிலேயே எங்க அப்பாவையும் இழந்து கோடிக்கணக்கான சொத்துக்களையும் இழந்திருக்க மாட்டேன். அந்த இரண்டாவது செய்தித்தாள்ல ஒரு வாலிபனை பத்தி போட்டிருக்குல்ல, அவன் வேற யாரும் கிடையாது, என் அண்ணன்தான். எங்க அண்ணன் அதிர்ஷ்டத்தை முழுசா நம்பாம இருந்திருக்கலாம். அப்படி செஞ்சிருந்தா சிறு வயதுல என் நிம்மதியை இழந்திருக்க மாட்டேன். அந்த மூன்றாவது செய்தித்தாள்ல ஒரு பெண்மணிய பத்தி போட்டிருக்குல்ல, அவங்க வேற யாரும் இல்லை, என் அம்மாதான். எங்க அம்மா உழைச்சதெல்லாம் சரிதான், ஆனா உடம்பையும் பார்த்திருக்கலாம். அவங்க உடம்பு மட்டும் நல்லா இருந்திருந்தா வாலிப வயதுல நான் அனுபவிச்ச எந்த வலியையும் அனுபவிக்க தேவையில்லை. இவர்கள் வாழ்க்கை பணத்தை பற்றிய மூன்று ரகசியங்களை தனக்கு சொல்லிக் கொடுத்ததாக முதலாளி கூறினார். ஒன்று, நிதானம் மற்றும் பொறுமை. ஒருத்தன் எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்க வேண்டும். நிதானமும் பொறுமையும் யார்கிட்ட இருக்கோ அவர்களைத்தான் பணத்துக்கு பிடிக்கும். இரண்டு, உழைப்பு. ஒருத்தனுக்கு பணம் வர அதிர்ஷ்டம் காரணமாக இருக்கலாம், ஆனால் அதை தக்க வைக்க அவன் உழைத்துதான் ஆக வேண்டும். உழைக்கிறவன, பணத்தை பெருக்கிறவனதான் பணத்துக்கு பிடிக்கும். மூன்று, உடல்நலம். என்னதான் உழைப்பு பணத்தை அள்ளி கொடுத்தாலும் ஒருத்தர் தன் உடம்பை நல்லா கவனிக்க வேண்டும். தன் உடம்பை பேணுபவர்களைத்தான் பணத்துக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் பதில் சொல்லியிருந்தீங்களே, அதிர்ஷ்டத்தால் தான் என் நிறுவனம் வளர்ந்தது என்று. அதிர்ஷ்டத்தால் என் நிறுவனம் வளரவில்லை. பணத்தை பற்றிய இந்த மூன்று பாடங்களும் எனக்கு தெரியும். பணத்தை தக்க வைக்கும் இந்த மூன்று ரகசியங்களால் தான் என் நிறுவனம் வளர்ந்தது என்று முதலாளி கூறி முடித்தார். அந்த இடத்தில் மேகனுக்கு பணக்காரர்கள் மீது இருந்த வெறுப்புகள் உடைபட்டு பணத்தை பற்றிய முக்கியமான மூன்று ரகசியங்களை தெரிந்து கொண்டான். அந்த தேநீர் விருந்து அவனுக்கு பரிசுகளை மட்டுமில்லாமல் சிறந்த மூன்று பாடங்களையும் கொடுத்தது. பணம் யாரை விரும்புகிறது என்ற கேள்விக்கு அது அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பியிருப்பவர்களையோ உணர்ச்சி வசப்படுபவர்களையோ விரும்புவதில்லை. மாறாக நிதானத்துடன் உழைத்து உடல் நலத்தை பேணும் புத்திசாலிகளைத்தான் பணம் திரும்ப திரும்ப விரும்புகிறது. கதை பிடிச்சிருந்தா கண்டிப்பா Subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Stay tuned.